உணவே மருந்து என்று சொன்னார்கள் சித்தர்கள். ஆனால் இன்றைக்கு மருந்துகளை உணவாக உட்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த மருந்துகள் நம் மீது திணிக்கப்படுகிறது. உணவுகளை நாம் சரியாக உட்கொண்டால், சரியாக என்று சொன்னால் என்ன? அதாவது நம் உடம்புக்கு என்ன தேவையோ அந்த உணவுகளை நாம் உட்கொள்ள வேண்டும். உடம்புக்கு ஒவ்வாத உணவுகளை நாம் உட்கொள்வதற்கு கூடாது, உட்கொள்ளக்கூடாது. ஒரு உடம்பு கத்திரிக்காய் சாப்பிட்டால் அரிப்பு ஏற்படுகிறது என்று சொன்னால் கத்திரிக்காய் அந்த உடம்புக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. சொத்த கத்திரிக்காய் நல்லதா நல்ல கத்திரிக்காய் நல்லதா என்று கேட்டால் சொத்த கத்திரிக்காய் நல்லது என்று சொல்லலாம். ஏன் என்று சொன்னால் ஒரு பூச்சி அதை சொத்தை, அதாவது அதன் ஓட்டை போட்டு உள்ளே போய் உயிர் வாழ்கிறது, அதுவே இறக்கவில்லை. அதை சாப்பிட்டால் நாம் இறப்போமா, நமக்கு நோய் வருமா என்றால் நிச்சயமாக வராது. இப்போ நல்ல கத்திரிக்காய் சாப்பிட்டால் நோய் வருமா என்றால் கண்டிப்பாக நோய் வரும். காரணம் என்னவென்று சொன்னால் மருந்து இருக்கிறது உள்ளே. மருந்தை தெளித்து தெளித்து இந்த காய்கறிகளை பளபளப்பாக கொடுத்து நம்மை மெல்ல கொன்று கொண்டிருக்கிறார்கள். இது மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் உணவுகளை எப்படி சுத்தம் செய்ய வேண்டும் என்பதை முதலில் பார்ப்போம். உணவுகளை சுத்தம் செய்தால் என்ன நன்மை கிடைக்கும் என்று பார்த்தால் நோய்களிலிருந்து கொஞ்சம் தப்பிக்கலாம். நிறையவெல்லாம் தப்பிக்க முடியாது, அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இல்லை. ஒவ்வொரு உணவுகளையும் நாம் சமைப்பதற்கு முன்பாக ஒரு 10 நிமிடம் இளம் சூடான வெந்நீரில் போட்டு வைத்துவிட்டு பிறகு எடுத்து அதை பச்சை தண்ணீரில் கழுவ வேண்டும். அப்படி கழுவிய பிறகு அதை நாம் அறிந்து சமையலுக்கு பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தினோம் என்று சொன்னால் அந்த நுண்ணிய விஷக்கிருமிகள், அதாவது ரசாயன தெளிப்பான்களை தெளிக்கிறார்கள். ஒரு கத்திரிக்காயோ வெண்டைக்காயோ முருங்கைக்காயோ அவரைக்காயோ சுரக்காயோ வெள்ளரிக்காயோ பீர்க்கங்காயோ புடலங்காயோ நாம் அறுவடை செய்வதற்கு முன்பாக காலையில் அறுவடை செய்ய வேண்டும் என்று சொன்னால் மாலையில் மருந்தடிக்கிறார்கள். மாலையில் அறுவடை செய்ய வேண்டும் என்று சொன்னால் காலையில் மருந்தடிக்கிறார்கள். இந்த மருந்துகளை அடித்துவிட்டு அதை பறித்து நமக்கு கடைகளுக்கு அனுப்புகிறார்கள். நாம் அதை வாங்கி வந்து ஒரு அலசு அலசி அதை கட் பண்ணிவிட்டு அப்படியே கொண்டு போய் சாம்பார்லேயோ அல்லது குழம்புலையோ ஏதோ போட்டு சமைச்சு சாப்பிட்டுறோம். இதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. இது இப்படி செய்தோம்னா உடலில் பலவித நோய்கள் நமக்கு உண்டாகிறது. குறிப்பாக உடலில் நச்சுக்கள் சேர்ந்து புற்றுநோய் உருவாவதற்கான காரணங்களாக இது அமைந்து விடுகிறது. அதனால் எந்த உணவுப் பொருள்களாக இருந்தாலும் அந்த உணவுப் பொருள்களை நீங்கள் நான் மேற்சொன்ன முறைகளின்படி இளம் சூடான வெந்நீரில் சுத்தம் செய்து அதை அறிந்து உணவு சமைத்தால் உங்களுக்கு அதாவது வயிற்றுக்கு நல்லது பயக்கும். இல்லை என்றால் அது தீமைதான். இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் சொல்வதெல்லாம் உங்களுக்கு ஏதோ விளையாட்டாக தெரியும். ஆனால் இது விளையாட்டு விஷயம் அல்ல. ஒரு உணவுதான் உங்கள் உயிரை காப்பாற்றும். திருமூலர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், உயிர் வளர்க்க உடம்பு வளர்த்தேன் என்று சொல்லுகிறார். உயிர் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உடம்பு நன்றாக இருக்க வேண்டும் என்று அதற்கு அர்த்தம். இந்த உயிர் இருக்கிறதே, இந்த உயிரும் அப்படித்தான். உயிர் என்ன செய்யும் என்று சொன்னால் சொல்லி சொல்லி பார்க்கும். முதலில் தலைவலி வருகிறது, வயிற்று வலி வருகிறது, கால் வலி வருகிறது, இடுப்பு வலி வருகிறது, குறுக்கு வலி வருகிறது, சாப்பிட முடியவில்லை, மலம் போக முடியவில்லை, மூத்திரம் போக முடியவில்லை, இப்படி பலவித பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. உயிர் பார்க்கும், இவனிடம் எதற்கு பெரிய பம்பு, எப்பொழுது பார்த்தாலும் ஏதாவது ஒரு குறையோடவே இருந்து கொண்டிருக்கிறான், இவனிடம் நாம் இருப்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லை, நாம் இவனுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று வந்தால் இவன் நோயை போக்கிக் கொள்வதற்கு எந்தவித முயற்சியும் செய்ய மாட்டேன் என்று சொல்கிறான். நாமும் சொல்லி சொல்லி பார்த்தாகிவிட்டது. வள்ளுவனை வைத்து சொல்லி பார்த்து விட்டாகிறது. தேரையர் சொன்னார், அகத்தியர் சொன்னார், திருமூலர் சொன்னார், கொங்கணர் சொன்னார், கோரக்கர் சொன்னார், புலிப்பாணி சொன்னார், இடைக்காடா சொன்னார். இப்படி எல்லா சித்தர்களும் சொல்லி இவன் கேட்கவில்லை. இவனுடைய உணவுகளை இவனை சரியாக எடுத்துக்கொள்ளவில்லை. எப்பொழுது பார்த்தாலும் கைகால் குடைச்சல் என்கிறான், தலைவலி என்கிறான், வயிற்று வலி என்கிறான். வெறும் மருந்தாகவே சாப்பிட்டு நம்மை வெளியேற்றுவதற்கான வேலைகளை இவன் பார்க்கிறான். அதனால் நாமே வெளியேறி விடுவோம் என்று உயிர் வெளியே போய் விடுகிறது. நாம் இறந்து போய் விடுகிறோம். இதுதான் மனித வாழ்க்கை. இந்த மனித வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த உடம்பை நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உடம்பு நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உணவு தான் அதற்கு ஒரே தீர்வு. அந்த உணவை மெல்லுதல், தின்னுதல், கடித்தல், துழாவுதல், பருகுதல், அருந்துதல், இப்படி பல முறைகளில் உணவு உண்ணக்கூடிய முறைகளை தமிழர்கள் கற்று வைத்திருக்கிறார்கள், கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இவைகளையெல்லாம் நாம் சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக நோய்களின்றி வாழ முடியும். அந்த வாய்ப்புகளை பற்றி ஒவ்வொன்றாக நாம் பார்ப்போம். நோய் இல்லாமல் வாழ்வதற்கான வழிகளைத்தான் நான் சொல்ல முடியும்.
இந்த வழிகளை நீங்கள் பின்பற்றினால் நான் சொல்லுவது சரியாக இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். நான் தீர்மானிக்க முடியாது. நான் சொல்லத்தான் முடியும். நான் சொல்லுவது சரியா இல்லையா என்பதை நீங்கள் தான் உங்கள் அறிவை கொண்டு தீர்மானிக்க வேண்டும். வள்ளுவர் பெருமான் 1330 குறள் பாக்களை படைத்திருக்கிறார். அதில் ஒரு குறளில் சொல்லுகிறார், எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இதுதான் வள்ளுவன் சொன்ன வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்கள் எண்ணி பாருங்கள். இந்த வார்த்தை மிக முக்கியமான இந்த இரண்டு வரி குறள் இருக்கிறது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இதை நீங்கள் சிந்தித்து செயலாற்றுங்கள். நன்றி, வணக்கம்.